அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தேச தலைவர் யாருன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களோட வரலாறு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பிறப்பு 30/10/1908, இறப்பு 30/10/1963. இவரது பெற்றோர் தந்தை உக்கிரபாண்டி தேவர், தாயார் இந்திராணி அம்மையார். இவர் பிறந்த இடம் பசும்பொன், ராமநாதபுரம், தமிழ்நாடு. முத்துராமலிங்க தேவர் தென் தமிழகத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் எனும் சிற்றூரில் பிறந்தவர். ஆன்மீகவாதியாகவும் சாதி எதிர்ப்பு போராளியாகவும் சுதந்திர போராட்ட தியாகியாகவும் விளங்கினார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் தலைமையில் பிரித்தானிய அரசை எதிர்த்த இந்திய தேசிய இராணுவத்திற்கு தமிழகத்திலிருந்து பெரும் படையை திரட்டி அனுப்பிய பெருமையை இவரை சேரும். தலைசிறந்த பேச்சாளராகவும் ஆன்மீகவாதியாகவும் திகழ்ந்த இவரது பிறந்த நாளை அரசு விழாவாக தமிழக அரசு பசும்பொன்னில் வருடந்தோறும் கொண்டாடி வருகின்றது. பசும்பொன்னில் 3 நாட்கள் கோலாகலமாக நடக்கும் தேவர் குரு பூஜை விழாவில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்தல், அலகு குத்துதல், முளைப்பாரி எடுத்தல், முடிக்காணிக்கை செலுத்துதல், பொங்கல் வைத்தல், தீச்சட்டி செலுத்துதல், அபிஷேகம் செய்தல் ஆகிய செயல்களில் தேவரை வணங்குகின்றனர். மேலும் பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் தமிழக அமைச்சர்களும் வருடந்தோறும் கலந்து கொண்டு தேவரை வணங்குகின்றனர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்றும் அறியப்பட்ட இவர் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் தமிழக தலைவராகவும் தேசிய துணைத் தலைவராகவும் இருந்தார். இக்கட்சி நேதாஜி தேவருடன் இணைந்து துவங்கியதாகும். தேவர் 3 முறை இக்கட்சி சார்பாக இந்திய பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். 1957ஆம் ஆண்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தின்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரான தேவரை மதுரையில் காவல்துறை கைது செய்தது. 2 வாரங்களுக்கு பிறகு கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக தேவர் சேர்க்கப்பட்டு பின்னர் அந்த கொலைக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குமா என்று சந்தேகிக்கக்கூட முடியாது என்று கூறி நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தமிழ்நாட்டின் தென்கிழக்கு மாவட்டமான ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன் என்கின்ற சிற்றூரில் மிகுந்த வசதி படைத்த ஜமீன் குடும்பத்தில் அக்டோபர் 30, 1908 உக்கிரபாண்டி தேவருக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் பிறந்த ஒரே மகனாவார். இவரது தாயார் இவருக்கு ஒரு வயது நிரம்பும் முன்பே காலமானார். இவர் தாயை இழந்த பின் இவரது தந்தையார் குறுகிய காலத்திலேயே மறுமணம் புரிந்து கொண்டார். அந்த இரண்டாவது மனைவியாரும் இறந்த காரணத்தினால் உக்கிரபாண்டி தேவர் மீண்டும் ஒரு திருமணம் புரிந்து கொண்டார். இதனால் முத்துராமலிங்க தேவர் இவரது உறவின் முறை பாட்டியான பார்வதி அம்மாளின் பாதுகாப்பில் பசும்பொன்னை அடுத்துள்ள கல்லுப்பட்டி என்கிற கிராமத்தில் வளர்த்தனர். இளமை பருவத்தில் தேவர் அவர்கள் குழந்தைசாமி பிள்ளை என்கின்ற குடும்ப நண்பரால் கல்வி பயிற்றுவிக்கப்பட்டார். குழந்தைசாமி பிள்ளை தேவரின் பள்ளிப்படிப்பிற்கு மிகுந்த சிரத்தை எடுத்து தனிக்கல்வி பயிற்சி அமைத்து கொடுத்தார். பின்னர் ஆரம்ப பள்ளி படிப்பை கமுதியில் உள்ள அமெரிக்க மிஷனரிஸால் நடத்தப்பட்டு வந்த பள்ளியில் முடித்தார். பின்னர் தேவர் திருப்பரங்குன்றம் அருகில் உள்ள பசுமலை மேல்நிலைப் பள்ளியில் சேர்ந்து படித்தார். பின்னர் மதுரையில் உள்ள யூனியன் கிறிஸ்டியன் மேல்நிலைப் பள்ளியில் சேர்ந்து படிப்பை முடித்தார். 1224ஆம் ஆண்டு ஏற்பட்ட உடல்நலக் குறைவின் காரணத்தால் தேவர் அவர்கள் பள்ளிப்படிப்பை முழுமையாக முடிக்க இயலவில்லை. தேவரின் தந்தையார் உக்கிரபாண்டி தேவர் 1939ஆம் ஆண்டு ஜூன் 6ஆம் நாள் மறைந்தார். 1933ஆம் ஆண்டு முதுகுளத்தூர் தாலுகாவில் உள்ள சாயல்குடி என்ற கிராமத்தில் சேதுராமன் செட்டியார் என்பவர் சுவாமி விவேகானந்தர் பெயரில் ஒரு வாசகசாலை திறந்தார். அந்த விழாவில் விவேகானந்தர் படத்தை திறந்து பேச அழைக்கப்பட்டிருந்த மதுரை கிருஷ்ணசுவாமி பாரதி வரவில்லை. அப்போது தேவர் சாயல்குடி அருகே உள்ள எஸ். இலந்தைகுளம் என்கின்ற கிராமத்திற்கு ஒரு பஞ்சாயத்திற்காக வந்திருந்தார். இதையறிந்த சேதுராமன் செட்டியார் அங்கு சென்று தேவரை அழைத்து விழாவில் கலந்து கொண்டு பேச அழைத்தார். அதுவரை எந்த ஒரு மேடையிலும் பேசியிராத தேவர் விவேகானந்தரின் தத்துவங்களைப் பற்றி 3 மணி நேரம் பேசினார். அவரது சொற்பொழிவு அனைவரையும் கட்டி போட்டது. பின்னணியில் முதல்வரான காமராஜரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தேவரின் பேச்சை கேட்டார். தேவரைப் போல பேச கூடியிருந்தவர்களின் சேவை காங்கிரஸ் கட்சிக்கு தேவை என்று அவர் கருதினார். குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு எதிரான போராட்டம். தென்னக அரசியல் தேவர் கையில் எடுத்த இந்த குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு எதிரான போராட்டம் என்கிற ஆயுதம் இவர் மீது தனித்தன்மையான அரசியல் நோக்கினை உண்டாக்கியது. 1920ஆம் ஆண்டில் இருந்து இப்போதைய மதராஸ் மாகாணத்தில் மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி ஆகிய பகுதிகளில் அமுலில் இருந்த குற்றப்பரம்பரை சட்டம் என்கின்ற சட்டத்திற்கு எதிராக தேவர் அவர்கள் முதன் முதலாக போராடினார். தேவர் அவர்களின் அரசியலுக்கு பின்புதான் இந்த போராட்டம் உச்சகட்டம் எட்டியது. இந்த சட்டத்தினை எதிர்க்கும்படி விழிப்புணர்ச்சி உண்டாக்கும் வண்ணம் இவர் மேற்கண்ட பகுதிகளில் சுற்றுப்பயணம் நிகழ்த்திய மக்களை திரட்டினார். ஆப்பநாட்டின் 19 கிராம மறவர் சமூகத்தை சேர்ந்தவர்களை இந்த சட்டத்தின் கீழ் அப்போதைய அரசு கைது செய்த பின் தேவர் மிகப்பெரிய பிரச்சாரத்தினை கிராமங்கள் தோறும் நிகழ்த்தி மக்களை திரட்டி போராடினார். இந்த போராட்டத்தில் தேவருடன் இருந்த பி. வரதராஜுலு நாயுடு, பெருமாள் தேவர், சசிவர்ண தேவர் மற்றும் நவநீதகிருஷ்ண தேவர் ஆகியோர் இணைந்து சமாதான பேச்சுவார்த்தை குழு நியமிக்கப்பட்டு அப்போதைய அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆயினும் இந்த பேச்சுவார்த்தையில் ஏற்பட்ட தோல்வியால் இந்த சட்டம் பிரித்தானிய அரசினால் நீக்கப்படவில்லை. பின்னாளில் மீண்டும் தேவரின் தலைமையில் போராட்டம் சீற்றமடைந்து இச்சட்டம் நீக்கப்பட்டது. 1936 மாவட்ட வாரிய தேர்தல். குற்றப்பரம்பரை சட்டத்தின் காரணமாக நீதிக்கட்சியின் அரசின் மீது இருந்த வெறுப்பு உண்டாகியது. இதன்பின் இந்த சட்டத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் சார்பில் 1936ஆம் ஆண்டு பர்மாவில் இருந்து திரும்பி வந்த தேவர் தென் தமிழகத்தில் காங்கிரசின் வளர்ச்சிக்கு உழைத்தார். பின்னாளில் வந்த தேர்தலில் தேவர் முதுகுளத்தூர் தொகுதியில் நீதிக்கட்சியின் வேட்பாளரை எதிர்த்து நின்று வெற்றி பெற்றார். இதுவே தேவரின் முதல் தேர்தல் வெற்றியாகும். இந்த வெற்றிக்கு பின்னர் தேவர் மாவட்ட வாரிய தலைவரானார். 1937ஆம் ஆண்டு நடந்த மதராஸ் மாகாண தேர்தலில் முதுகுளத்தூர் தொகுதியில் தேவர் அவர்கள் இளைஞர்களை காங்கிரஸ் கட்சிக்கு உழைத்திடும்படி திரட்டினார். தேவரின் இச்செயல் நீதிக்கட்சியினருக்கு பெரும் தலைவலியாக அமைந்தது. இதனால் அந்த அரசாங்கம் தேவரை ராமநாதபுரத்திற்கு வெளியே பயணித்து பிரச்சாரம் செய்ய முடியாதபடிக்கு சட்டங்களும் கட்டுப்பாடுகளும் விதித்தது. 1937ஆம் ஆண்டு பிப்ரவரியில் ராமநாதபுரம் தொகுதியில் தேவர் போட்டியிட்டார். இவரது அரசியல் வளர்ச்சியைக் கண்டு பயந்து போன ஆங்கிலேய நீதி காங்கிரசு பலம் வாய்ந்த எதிர் வேட்பாளராக ராமநாதபுர மன்னர் அவர்களை நிறுத்தியது. ஆனாலும் முத்துராமலிங்க தேவர் அந்த தேர்தலிலும் மன்னரை எதிர்த்து மாபெரும் வெற்றி பெற்றார். பின் வந்த தேர்தல்களில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சி மாகாணத்தினை ஆளும் கட்சியாக உருப்பெற்றது. இந்த காங்கிரஸ் கட்சி அரசு குற்ற பரம்பரை சட்டத்தினை விலக்கும் என்று தேவர் மிகுந்த எதிர்பார்ப்பில் இருந்தார். ஆனால் அப்போதைய புது அரசின் முதல்வரான ராஜகோபாலாச்சாரி அவர்கள் அந்த சட்டத்தினை நீக்கவில்லை. தேவர் நடத்திய தாழ்த்தப்பட்டோர் ஆலய பிரவேசம். மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்குள் அரிசனங்களை அழைத்துச் செல்ல வைத்தியநாத ஐயர் முடிவு செய்தார். அதனால் எங்கு பார்த்தாலும் எதிர்ப்பு. இந்நிலையில் ஆலய பிரவேச நடவடிக்கை குழு மதுரை எட்வர்ட் ஹாலில் கூடிய ராஜாஜி, வைத்தியநாத ஐயர், NMR Subbaraman உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அவர்களோடு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் கலந்து கொண்டார். ஆலய பிரவேசம் அமைதியாக நடந்தது. 8/7/1939இல் காலை 10 மணிக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், கக்கன், முருகானந்தம், பூவலிங்கம், சின்னையா, அரிசன தேவாலய ஊழியர் முத்து என 5 அரிசன சமூகத்தினரும் சேர்ந்து 6 பேர் வைத்தியநாதரையருடன் ஆலயத்தில் நுழைந்து அம்மனை வணங்கினர். தொழிலாளர்களின் தோழனாக 1930களில் தேவர் அவர்கள் தொழிலாளர்களின் நலனில் அக்கறை செலுத்தினார். பசுமலையில் மகாலட்சுமி ஆலை தொழிற்சாலையில் நலன் கூட்டமைப்பை உருவாக்கி தேவரே தலைமையேற்று நடத்தினார். மகாலட்சுமி ஆலை தொழிலாளர் சங்கமும் மதுரா பின்னலாடை ஆலை தொழிலாளர் சங்கமும் இணைந்து நடத்திய போராட்டத்தினை தேவர் தலைமை தாங்கி நடத்தினார். பணி நீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளர்களை மீள்பணியில் அமர்த்தும் போராட்டத்தில் தேவர் 1938ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் நாள் கைது செய்யப்பட்டு சிறை சென்றார். இந்த போராட்டங்களில் வெற்றியும் பெற்றார். பின்னர் 1945ஆம் ஆண்டு மதுரையில் TVS தொழிலாளர்கள் சங்க தலைமை பொறுப்பையும் ஏற்றார். 1939ஆம் ஆண்டு திரிபுரியில் நடைபெற்ற 52வது வருடாந்திர காங்கிரஸ் கூட்டத்தில் தேவர் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை எதிர்த்து பட்டாபி சீதாராமையா போட்டியிட்டிருந்தார். சீதாராமையா காந்தியடிகளின் ஆதரவு பெற்றவர் ஆவார். ஆனாலும் போஸ் அவர்கள் தேவரின் ஆதரவோடு காங்கிரசின் தலைமை பொறுப்பில் அமர்ந்தார். தேவர் தென்னிந்தியாவின் வாக்குகளை போஸுக்கு ஆதரவாக திரட்டினார். பின்னர் காந்தியின் தலையீட்டின்படிக்கு போஸ் அந்த பொறுப்பை விட்டு விலகி ஜூன் 22ஆம் நாள் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியை நிறுவினார். காங்கிரஸ் கட்சியின் மீதான கருத்து வேறுபாட்டாலும் குற்றப்பரம்பரை சட்டத்தின் மீதான காங்கிரசின் நிலைப்பாட்டின் காரணத்தினாலும் தேவர் போஸுடன் இணைந்தார். பின்னாளில் செப்டம்பர் 6ஆம் நாள் போஸ் மதுரைக்கு வந்திருந்த பொழுது தேவர் அவர்கள் போஸை வரவேற்கும் விதமாக மிகப்பெரிய கூட்டத்தினை கூட்டினார்.